Hello friends, welcome back to our channel. So நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டாப் செல்லிங்காக இருக்கிற creta காரை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. இப்போ நம்மகிட்ட முன்னால் இருக்கிறது வந்து கிரெட்டாவோட King Edition. ஸோ இது வந்து டீசலில் மேனுவல் வேரியன்ட் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த காரில் நமக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் பார்ப்பாங்க. அண்ட் அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம யாருக்கு thanks சொல்லிக்கிறோம்னா, எஃபிஎல் ஹுண்டாய். இவங்க வந்து வேளச்சேரி, குரோம்பேட், அம்பத்தூர் அந்த மாதிரி எல்லாம் நிறைய இடத்துல இருக்கிறாங்க. ஸோ அவங்க கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஸ்க்ரீனில் இருக்குது. இந்த நம்பர் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த creta காரை வந்து டேரெக்டாக வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கிரெட்டாவோட கிங் எடிஷனில் வந்து டீசல் மேனுவல் வேரியண்ட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ஸோ இதோட பவரும் சரி, மைலேஜும் சரி, லுக்கு எல்லாமே வந்து அவ்வளோ சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் சேஃப்டிலையும் வந்து எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணாமல் நிறைய விஷயங்கள் வந்து இதில் ஆட் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த கிரெட்டாவில் வந்து மொத்தம் ஏழு மோனோ கலர்ஸும் ரெண்டு டுவல் கலர் கலர்ஸு வந்து கிடைக்கும். ஸோ வேரியன்ட்ஸ் பார்க்கும்போது வந்து லெவன் வேரியன்ட்ஸ் வந்து இருக்கும். மொத்தமாக வந்து முப்பத்தாறு காம்பினேஷன்ஸில் வந்து கிடைக்கும். இன்ஜின் ஆப்ஷன்ஸ் பார்க்கும்போது வந்து one point five litre petrol, one point five litre diesel and one point five litre பெட்ரோலில் D C T, அது டர்போ ஆப்ஷன்ஸ்லேயும் நமக்கு வந்து கிடைக்குங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து கிரெட்டாவுக்கு வந்து அந்த ஒரு மிட் சைஸ் எஸ்யூவிக்குன்னு சொல்லி எடுத்து கொடுக்குறது வந்து இந்த ஃப்ரண்ட் ஃபேஸிங் கிரில்லு தான். போல்டு கிரில்லாக வந்து கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இதுலேயே வந்து உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி கேமராவுக்கும் வந்து நமக்கு இங்கே ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேரியண்ட்டில் ஃப்ரண்ட்டில் வந்து டிஆர்எல்ஸ் வந்து கிடைச்சிரும். அது கனெக்டிங் லைட்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் வந்து நாலு லைட்டை வந்து ஹெட்லாம்ப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபாக் லேம்ப் வந்து இதில் வந்து வராது. பட் வந்து உங்களுக்கு இந்த லைட்டே வந்து ஒரு போதுமான அளவுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ADAS ஃபீச்சர்ஸும் வந்து ஆட் ஆகிருக்கும். ப்ளஸ் த்ரீ சிக்ஸ்டி கேமராவுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து கேமராவும் வந்து நமக்கு இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த காரோட டைமென்ஷன் வந்து நான் ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ எந்த அளவுக்கு வந்து ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி உள்ளே போயும் பார்க்கலாம். டயர் சைஸ் பார்க்கும்போது வந்து இல்லை எயிட்டீன் இன்ச்சஸ்க்கான ஒரு அலாய் வீல் வந்து கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் இந்த டயரோட சைஸ் ப்ரொஃபைல் பார்க்கும்போது வந்து two one five slash fifty five R eighteen அப்படிங்கிற ப்ரொஃபைலில் வந்து கொடுத்துருப்பாங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸும் வந்து நல்லா பெருசாகவே இருக்குதுங்க. சைடில் வந்து ரன்னிங் போர்ட்லேயே வந்து உங்களுக்கு ஸ்கிட் ஒரு கிரே கலரில் வந்து ஸ்கிட் பிளேட் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு வந்து இந்த ரன்னிங் லைன் வந்து நல்லா இருக்குது. இந்த ஓஆர்எம்லேயும் வந்து டூயல் டோனில் வந்து கிடைக்கும். கீழே வந்து பிளாக் கலர், மேலே வந்து ஒயிட் கலர்னு கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து த்ரீ சிக்ஸ்டிக்கு கேமரா வந்து இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. காரோட மைலேஜ் பார்க்கும்போது வந்து டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் வந்து தாராளமாக கிடைக்கும். Fifty litres of fuel tank வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ டாப்பில் பார்க்கும்போது வந்து ரூஃப் ரயில் வந்து ஒரு ஒரு சில்வரிஷ் ஃபினிஷாக வந்து கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இதுலேயும் வந்து உங்களுக்கு பேனரிக் சன்ரூஃப் வந்து இந்த வேரியண்ட்டில் கிடச்சிரும். ரியரில் ஷார்க் ஃபின் ஆண்டனா வந்து கொடுத்துருக்குறாங்க. சைடில் வந்து நமக்கு ஸ்பாய்லரும் வந்து கிடச்சிருதுங்க. பின்னால் லுக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிற பாருங்கள். ஸோ இங்கேயும் வந்து உங்களுக்கு கனெக்டட் டைல் லேம்ப்ஸ் வந்து கிடச்சிரும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு எல்லாமே எல்இடிலேயே வந்து கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து கிரெட்டாவோட பேட்சிங் வந்து கிடச்சிருது. ரியரில் வந்து பார்க்கிங் சென்சர்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸ்கிட் பிளேட்டும் வந்து ஒரு டூயல் டோன் ஃபினிஷில் வந்து நமக்கு இங்கே கிடச்சிருது. ரிவர்ஸ் எடுக்கும்போது வர்றதுக்கு லைட்டும் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்குறாங்க. ரியரில் கேமராவும் வந்து கிடச்சிருது. அண்ட் இந்த பக்கம் வந்து King Edition மென்ஷன் பண்ணுறதுக்கு பேட்சிங் வந்து இங்கே கொடுத்துருக்குறாங்க. பின்னாலே வந்து ரியர் வைப்பரும் கிடச்சிரும். அண்ட் டிஃபாகர் லைன்ஸும் வந்து கிடைக்குது. ஸ்டாப் லேம்ப் வந்து எல்இடியில் டாப்பில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த காரோட Safety Features பார்க்கும்போது வந்து டிஃபால்ட்டாகவே வந்து ஆறு ஏர்பேக் கிடச்சிரும். ஏபிஎஸ் வித் ஏபிடியோட கிடைக்கும்.
ஃப்ரண்ட் அண்ட் ரியர் ரெண்டு பக்கமே வந்து உங்களுக்கு டிஸ்பிளேஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்து ஹில் ஹோல்ட் அசிஸ்ட்டு இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இது என்னங்கிறத ஸ்க்ரீனில் போடுறேன், பார்த்துக்கோங்க. ஸோ கிங் எடிஷனில் ஏதாவது ஒரு ஸ்பெஷல் இருக்கணும். ஸோ அதனால் வந்து நமக்கு இங்கே ADAS வந்து கிடச்சிரும். ப்ளஸ் வந்து இந்த இடத்துல கேமராவும் வந்து கொடுத்துருக்குறாங்க, பார்த்தா தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. அடுத்து கிரெட்டாவோட பூட் ஸ்பேஸ் வந்து பார்க்கலாம். ஒரு நானூற்றி முப்பத்தி மூணு லிட்டர் வந்து கிடைக்குங்க. மேசிவான ஒரு பூட் ஸ்பேஸு. நீங்கள் வந்து ஒரு லாங் ட்ரிப்பு போனால் கூட ஈஸியாக வந்து லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு போய்க்கலாம். அந்த அளவுக்கான பூட் ஸ்பேஸ் வந்து இருக்குது. ஸோ அதுவும் ஃப்ளாட்டாக இருக்குதுங்க. உள்ளே வந்து ரியர் சீட்டும் வந்து உங்களுக்கு ஸ்ப்ளிட்டபுளாக கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்டி ஃபார்ட்டின்ட்டு இருக்குது. ஸோ அதனால் அதையும் ஃபோல்ட் பண்ணிங்கன்னா இன்னுமே வந்து ஒரு நல்ல கம்ப்ளீட் ஸ்பேஸ் வந்து கிடைக்கும். டயர் வந்து ஸ்பேர் வீலும் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து கொஞ்சம் ஒரு சைஸ் வந்து கம்மி பண்ணி தான் கொடுக்குறாங்க. இப்போ எல்லா கார்ஸ்லையுமே ஆல்மோஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு டவுன் சைஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. இங்கே வந்து ஒரு சப்வூஃபர் கிடைச்சது. ப்ளஸ் வந்து இந்த பக்கம் லைட்டு வந்து நமக்கு இதில் கொடுத்துருக்குறாங்க. பார்சல் தேவும் வந்து இந்த காரில் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த சி பில்லரில் பார்த்தீங்கன்னா ஒரு கிரேஷ் சில்வர் ஃபினிஷில் வந்து ஒரு டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. ஏ பில்லர் வந்து அப்படியே சி பில்லர் வரைக்கும் வந்து ஃபுல்லாகவே அந்த டிசைன் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு வந்து லுக் வந்து நல்லா இருக்குது. அண்ட் விண்டோஸில் வந்து உங்களுக்கு சன்ஷேடும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு டாப் அண்ட் ஈஸில் வந்து இந்த மாதிரி வந்து கிடச்சிரும். ஒரு ப்ரைவசி வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. அண்ட் டோருமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டூயல் டோன் ஃபினிஷ்லேயே வந்து கிடைக்கும். இந்த இடத்துலலாம் வந்து ஒரு சாஃப்ட் லெதரிக் மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. மூணு பேர் இருக்கிறதுக்கான ஸ்பேஸ் வந்து இதில் இருக்குங்க. இந்த இடத்துல வந்து எல்லாத்துக்குமே வந்து ஹெட்ரெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது சீட்டில், அதாவது மிடில் சீட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஹெட்ரெஸ்ட் வந்து வராது. பட் அதுக்கு பதில் வந்து ஆம்ரெஸ்ட் வித் கப் ஹோல்டர் வந்து கிடச்சிரும். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு லெதரிக் சீட் மெட்டீரியல் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக ப்ரீமியம் லுக்கில் வந்து இருக்குது. அவ்வளோ சூப்பராக வந்து இருக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். அண்ட் லாங் போகும்போது இந்த ரியர் சீட்டை வந்து நம்ம இன்னும் ரிலாக்ஸ்டாக ட்ராவல் பண்ணிக்கிட்டுறதுக்கு டூ லெவல் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இங்கே வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் வச்சுருக்கிறேன். அந்த சீட்டை வந்து ஃபுல்லாகவே பின்னால் தள்ளி இருக்கிறேன். அண்ட் இந்த சீட்டை வந்து கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் தள்ளி வச்சுருக்கிறேன். ஸோ அந்தளவுக்கு வந்து கம்ஃபர்ட் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். உள்ளே ஏறி உட்காந்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ தெரியுதுங்களா, ஒரு காலை வந்து எந்த அளவுக்கு வந்து உள்ளே வச்சுக்கிட முடியுதுன்னு தெரியுதுங்களா? அண்ட் தை சப்போர்ட்டும் வந்து நல்லாவே இருக்குது. பின்னால் வந்து வர்றவங்களுக்கு ஒரு என்டர்டெயின் ஒரு லேப்டாப்போ வந்து இதில் வச்சுக்கிற அளவுக்கான ஸ்பேஸ் வந்து இருக்குது. அண்ட் இதில் நீங்கள் மொபைல் கூட வச்சுட்டு பின்னால் வர்றவங்க வந்து ரைடை வந்து நல்லாவே என்ஜாய் பண்ணிக்கலாம். ரியரில் வந்து ஏசி வென்ட்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அண்ட் மொபைல் வைக்கிறதுக்கு ஸ்பேஸும் இருக்குது. ரெண்டு டைப் சி போர்ட்டும் வந்து நமக்கு இதில் கொடுத்துருக்குறாங்க. டிரைவர் சைட்லேயும் வந்து கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்து கப் ஹோல்டர்ஸும் வந்து இது கிடைச்சிரும். இது ரெண்டு பக்கமே வந்து இதே மாதிரி கப் ஹோல்டர்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க.
ஹெட்ரூமும் வந்து நல்ல டீசெண்டான ஹெட்ரூம்ஸ் வந்து கிடைக்குது. பின்னாலையுமே வந்து நமக்கு நல்லாவே ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் இன்னும் வந்து ரெண்டு பேர் இருக்கிறதுக்கு நல்ல தாராளமான ஸ்பேஸ் இருக்குது. அண்ட் ரிலாக்ஸ் பண்ணி வர்றதுக்கு இந்த சீட்டிங் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து என்ஜாய் பண்ணிட்டு வரணும். அதுக்காக என்டர்டெயின்மெண்ட்டுக்கு வந்து போஸ்ட்லேருந்து நமக்கு ஸ்பீக்கர்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்பவே வந்து சவுண்ட் குவாலிட்டி சூப்பராக இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். அண்ட் டோரில் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒன் லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. உள்ளே கொஞ்சம் சின்னதாக ஸ்பேஸும் வந்து இருக்குது. குழந்தைங்களே நீங்கள் கூட்டு போகிறீங்கன்னா அவங்களுக்கு வந்து வைக்கிறதுக்கு சீட் ஃபிட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக ஐஎஸ்ஓ ஃபிக்ஸும் வந்து கொடுத்துருக்குறாங்க. எல்லாருக்குமே வந்து சீட் பெல்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. த்ரீ பாயிண்ட் சீட் பெல்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக வந்து சீட் பெல்ட் போட்டு வண்டி ஓட்டுங்க. ஈவன் பின்னால் இருக்கவங்களுமே வந்து சீட் பெல்ட் போட்டு எப்போவுமே போட்டு இருந்து ட்ரைவ் பண்ணுங்கள். ஸோ அந்த கிரெட்டாவோட காரோட கீ ஃபாப் பார்த்துடலாம். ஸோ நார்மல் கீ ஃபாப் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த லாக்கு, அன்லாக்கு, ஹோல்டு, பூட்டை ஓப்பன் பண்ணுறதுக்கு பட்டன்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்து டிரைவர் சைட் பார்க்கும்போது வந்து இங்கேயும் வந்து டிரைவர் சைட்லேயும் வந்து கேமரா வந்து இருக்குது. கீ ரெக்வஸ்ட் சென்சர் வந்து இருக்குது. ப்ளஸ் வந்து கீ நம்ம கையில் வச்சுருந்து நம்ம இதை டோரை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாங்க. உள்ள இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒரு லெதரிக் ஃபினிஷ்லேயே இருக்குது. அதுவும் டூயல் டோன்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஈவன் வந்து டேஷ்போர்டாக இருக்கட்டும், சீட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரே இது இதாக தான் வந்து நமக்கு கலர்ஸில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸ்டிச்சஸ்லாம் அங்கங்கே வந்து ஆரஞ்சு லைன்ஸ் வந்து ரன் ஆகுது. பார்க்குறதுக்கு வந்து ப்ரீமியம் லுக்காக இருக்குது. டிரைவர் சீட்டை வந்து ஃபுல்லாகவே வந்து எலக்ட்ரிக்கல் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஈவன் ஹைட்டு எல்லாமே வந்து நம்ம எலக்ட்ரிக்கல் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. டிரைவர் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து பவர் விண்டோ பட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. டிரைவர் சைடு மட்டும் ஆட்டோ அப் டவுன் வந்து கிடைக்கும். அண்ட் இங்கே வந்து மெமரி சீட் ஃபங்க்ஷனும் வந்து நமக்கு இதில் கிடைச்சிருது. ஸோ ஒரு ப்ரீமியம் ஃபங்க்ஷனாலிட்டி வந்து இந்த காரில் நமக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிக்கலாம். ஸ்டேரிங் பொசிஷன் பார்க்கும்போது வந்து நமக்கு ஃப்ளாட் பாட்டம் ஸ்டேரிங் வீலாக கொடுத்துருக்காங்க. அண்ட் ரெண்டு ஸ்போக் வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைனாக வந்து இருக்குது. இதில் வந்து லெஃப்ட் சைடில் நமக்கு டச் ஸ்க்ரீனுக்குள்ள ஆப்ஷன்ஸ், மீடியா ஃபங்க்ஷன்ஸ் எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு இந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. லேன் அசிஸ்ட்டுக்குள்ளது அண்ட் க்ரூஸ் கண்ட்ரோல் செட் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு லைட்டுக்குள்ள ஆப்ஷன்ஸ் வந்துடும். இந்த பக்கம் வைப்பருக்குள்ள ஃபங்க்ஷனாலிட்டிஸ் வந்து கிடைச்சிரும். இந்த பக்கம் வந்து புஷ் ஸ்டார்ட் பட்டன் இருக்குது. ஐடியல் ஆஃப் ஸ்டாப்க்கு வந்து ஆன் ஆஃப்க்கு பட்டன் வந்து சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. ட்ராக்ஷன் கண்ட்ரோலுக்கு இருக்குது. ஃப்ரண்ட் பார்க்கிங் சென்சர் சென்சர் வந்து ஆன் பண்ணுறதுக்கு இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. லைட் லெவல் அட்ஜஸ்டர் வந்து இங்கே கர்வ்டாக வந்து நமக்கு வந்து டிஸ்பிளே வந்து கிடைக்குங்க. இதில் வந்து ஒரு டென் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சில் வந்து ஒரு டச் ஸ்க்ரீன் வந்து கிடைக்கும். இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரும் வந்து டென் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒயர்லெஸ் ஆண்ட்ராய்டு, ஆப்பிள் கார்ப்ளே எல்லாமே வந்து கிடைக்கும். ஓவர் the OTG அப்டேட்ஸும் வந்து நமக்கு இதில் கிடைச்சிருதுங்க. அண்ட் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு மொபைல் வச்சுக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் வந்து இருக்குது. ஏசி வெண்ட் பக்கத்தில் இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு ப்ரீமியம் லுக்கில் இருக்குது. ஆறு ஏர் பேக் வந்து பை டிஃபால்ட்டாக வந்து கிடச்சிருங்க. கண்டிப்பாக வந்து சீட் பெல்ட் போட்டு வந்து வண்டி ஓட்டுங்க. Driver side and co passenger side வந்து சீட் பெல்ட்டை ஹைட் அட்ஜஸ்டோட வந்து கிடைக்குது. அண்ட் பின்னால் வந்து இந்த சீட்டை வந்து நம்ம வந்து மூவ் பண்ணிக்கிட்டதுக்கோ எல்லாத்துக்குமே வந்து இங்கே வந்து சுவிட்சஸ் வந்து கண்ட்ரோல் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஒரு Creta காரில் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கிறது வந்து ரொம்பவே நல்ல விஷயம்னு சொல்லுவேன். ஸோ ஆன் ரோட் ப்ரைஸ் வேணுங்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதில் வந்து நமக்கு ரெண்டு விதமான ஏசி கண்ட்ரோல் யூனிட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. So dual A C control unit வந்து இந்த காரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃப்ரண்ட்லேருந்து நம்ம வந்து உட்காந்து பார்க்கும்போது வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஸோ ஃப்ரண்ட் பேனட் வந்து நல்லாவே வந்து வியூ ஆகும். ஸோ ஒரு மிட் சைஸ் எஸ்யூவி எடுக்கும்போது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டே வந்து பேனட் தெரிஞ்சு நீங்கள் ஜட்ஜ் பண்ணி வண்டி ஓட்டுறதுல தான் இருக்குது. இவங்க வந்து ஐவிஆர்எம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோ டிம்மிங்கோட கொடுத்துருப்பாங்க. வித் எஸ்ஓஎஸ் ஃபங்க்ஷன்ஸோட கிடைக்குது. ப்ளூ லிங்க் மெத்தடும் வந்து நமக்கு மெத்த இது ஃபங்க்ஷனாலிட்டி வந்து இங்கே பட்டன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இங்கே பார்க்கும்போது நமக்கு வந்து சன்கிளாஸ் ஹோல்டர் கிடைச்சிருது. லைட்டுக்குள்ள ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து இங்கே இருக்குது. ப்ளஸ் வந்து சன்ரூஃப் ஓப்பன் பண்ணுறதுக்கு பட்டன் இங்கே கொடுத்துருக்குறாங்க. கோ பேசஞ்சர் சைடு வந்து மிரர் வித் வந்து சன்வைசர் வந்து கிடைச்சிரும். அதே இது டிரைவர் சைடு பார்க்கும்போது வந்து டிக்கெட் ஹோல்டரோட சன்வைசர் வந்து கிடச்சிருக்கு. வாய்ஸ் கண்ட்ரோல் மூலமாகவும் சன்ரூஃப் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ஏசி யூனிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒயர்லெஸ் சார்ஜர் வந்து கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்து யூஎஸ்பி போர்ட்டும் இருக்குது, நார்மல் யூஎஸ்பி போர்ட்டு இருக்குது, டைப் சி போர்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. டுவெல் வாட் பவர் சப்ளையும் வந்து இதில் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அண்ட் மேண்டேரியாக இருக்கிறதுக்கு இங்கே வந்து நமக்கு கேம் வந்து நமக்கு இதில் டேஷ் கேம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இங்கே வந்து கியர் சிஸ்டம் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். Six speed manual gear box வந்து இங்கே இருக்குது. ப்ளஸ் வந்து இதில் வென்டிலேட்டட் சீட்ஸ் வந்து நமக்கு கிடைச்சிரும். So driver side and co passenger side வந்து வென்டிலேட்டட் சீட்ஸ் வந்து கிடைக்குங்க. அதுக்குண்டான பட்டன்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து த்ரீ சிக்ஸ்டி கேமராவுக்கு இங்கே இருக்குது. ஸோ இங்கே வந்து நமக்கு பார்க்கிங், எலக்ட்ரிக் பார்க்கிங் இருக்குது. ஆட்டோ ஹோல்டு ஃபங்க்ஷனும் வந்து நமக்கு இதில் கிடச்சிரும். ரெண்டு கப் ஹோல்டர் வந்து கிடச்சிரும். டிரைவர் சைடு வந்து ஒரு ஆம்ரெஸ்ட் இருக்குது. ப்ளஸ் உள்ளே வந்து கொஞ்சம் திங்ஸ் போட்டு வச்சுக்கிற மாதிரி ஸ்டோரேஜ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இது வந்து உங்களுக்கு ஸ்லைடிங் ஆம்ரெஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸ்பேஸ் பார்க்கும்போது வந்து நிறைய இடத்துல நமக்கு வந்து நிறைய ஸ்பேசஸ் வந்து இருக்குது. இங்கே வந்து கூல்டு க்ளோவ் பாக்ஸோட இங்கே ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்பவே நல்ல விஷயம். ஸோ அடுத்து வந்து இன்ஜின் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாங்க. ஸோ மொத்தம் மூணு இன்ஜின் டீட்டெயில்ஸாக கிடைக்கும். One point five litre petrol, diesel and டர்போவில். So இதில் வந்து one point five litre diesel engine தான் நம்மகிட்ட இன்றைக்கி இருக்குதுங்க. இதுலேருந்து ஆறு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் கிடைக்கும். இதோட இன்ஜின் பவர் பார்க்கும்போது வந்து ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டீன் பிஎஸ் பவரும் டூ ஃபிஃப்டி நியூட்டன் மீட்டர் டார்க்கும் வந்து கிடைக்குங்க. ஸோ மேனுவல் ஓட்டுறவங்களுக்கு வந்து இந்த டூ ஃபிஃப்டி டார்க் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். அதுவும் சாலிட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குங்க. ஹைவேல வந்து ஓவர் ட்ராக் பண்ணது வந்து கியர் ட்ராப் பண்ணணும்னு அவசியமே இல்லை. உள்ளே எல்லாமே இன்டீரியர்லாம் வந்து நல்லாவே பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் வந்து ரூஃப்லேயுமே வந்து நமக்கு இன்ஸ்டலேஷன் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ரொம்பவே நல்ல விஷயம். இந்த காரோட ப்ரைஸ் பார்த்துடலாம். ப்ரைஸ் பார்க்கும்போது வந்து டென் பாயிண்ட் செவன் டூ லேக்ஸில் ஸ்டார்ட் ஆகுதுங்க. Twenty point one nine lakhs வரைக்கும் வேரி ஆகி கிடைக்கும். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற king model manual transmission diesel வந்து எயிட்டீன் பாயிண்ட் செவன் லேக்ஸ் வரைக்கும் நமக்கு எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸில் கிடைக்கும். ஆன் ரோட் ப்ரைஸ் வேணுங்கிறவங்க வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.